ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரக்கூடிய காலகட்டம். சரி, நமக்கு லாபம் வருதே, நமக்கும் இது ஒர்க் அவுட் ஆகுதேன்னு சொல்லி இவர்கள் கொஞ்சம் கரடு முரடாக தாறுமாறாக நிறைய விஷயங்களை ஓவர்லோடு செய்து கொள்வார்கள். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சனியை வந்து நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு சமமாக நிப்பாட்டிட்டாங்களேப்பா. பிரகாஷ்ராஜ் ஒரு படத்துல சொல்லுவார், டேய் நீ எல்லாம் என் லிஸ்ட்லேயே இல்லைடா, எப்படிடா நீ எல்லாம் உள்ள வந்து என்கிட்ட மாட்டினன்னு சொல்லுவார். அதை போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு சனி மேல் உண்டு. இவங்களுடைய சகோதரர்களோ இல்லை சில நேரத்தில் இவர்களுடைய தாயாரோ இவர்களை கடன் வாங்க சொல்வார்கள். சரின்னு இவர்களும் வாங்கி விடுவார்கள். அந்த கடனில் மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதை இப்படியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னா, சில நேரங்களில் இவர்களே இவர்களது குழந்தைகளை கடன் வாங்க சொல்வார்கள். பிறகு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இவர்களுக்கும் இவர்களது குழந்தைகளுக்கும் கூட சில நேரங்களில் கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். இப்போ நமக்கு அந்த நேருக்கு நேர்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டு பேர் ஆப்போசிட்டில் நிற்கிற மாதிரி நீயா நானா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருப்பாங்க. ஒரு ரெண்டு டான் நேருக்கு நேர் நின்று பார்த்து கொண்டால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சனி செவ்வாய் பார்வை என்பது. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் வீரியமாக பேசுவதன் மூலம், சில நேரங்களில் மற்றவர்களை காயப்படுத்துவதன் மூலம் கூட நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள் நமக்கு வராமல் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். சரி, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் பொழுது உனக்கு நான் என்னென்ன ஆப்பு வைக்கணுமோ எல்லா ஆப்பையும் மொத்தமாக வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு இந்த சனி என்ற கிரகம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது காரக பாவகத்துவ அடிப்படையில் இந்த செவ்வாயை தன்னால் முடிந்தவரை பழி வாங்கி விடுவார். அப்போ இங்க சாட்டான்ங்கிறது அம்மாவை குறிக்கக்கூடியது. ஏன்னா மாத்துர்ஸ்தானாதிபதி சகோதர ஸ்தானாதிபதியாகவும் இங்க சாட்டான் தான் வருது. அப்போ இவங்களுடைய சகோதரரோ இல்லைன்னா சகோதரியோ இல்லைன்னா இவங்களுடைய அம்மாவோ இவர்களுடைய கணவன் கூட ஏதாவது ஒரு சின்ன உறவு முறை சிக்கல் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இவர்களது தலை உருளும்.